ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம்? ஸோ அமாவாசைக்கு நாங்கள் என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் மார்னிங் எந்திரிச்சோன்னே டீ போட தாங்க வந்துட்டேன். என்னென்னா அன்றைக்கி லீவு ஸ்கூலெல்லாம். எதுக்குன்னா இங்கே ஹைதராபாத்தில் ரொம்ப மழை பெய்யதால் ஸ்கூல் காலேஜெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. ஆனால் ஆஃபீஸ்லலாம் இருந்துச்சுங்க. ஸோ அதனால் ஸ்கூல் லீவு தானேன்னு கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிச்சோம் எல்லோரும். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் டீ குடிச்சிட்டு அப்புறம் டிஃபன் என்ன செய்யலான்னு யோசிக்கும் போது தான் பசங்களுக்கும் இன்றைக்கி லீவு தானேன்னு பச்சை பயிறு செஞ்சிடலான்னு பச்சை பயிறு தாங்க ஊற வச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. இப்போ நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் எப்படி வேக வைக்கிறேன்னு பாருங்கள். குக்கரில் வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும்னு நான் வந்து டேசாலேயே வைக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ அந்த பயிரை பார்த்தீங்கன்னா இதில் போட்டு வேக வைக்க போகிறேங்க. ஸோ இது நல்லா வேக விட்டோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல பச்சை பயிறு, அதை தாளிக்க போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, நெக்ஸ்ட்டு கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கிறேன். இது ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்துட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெங்காயம் முழு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்க்க போகிறேன். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் வந்து மிளகாத்தூள் தான் போடுறேன், பச்சை மிளகா போடலை. பசங்க சாப்பிடும்போது கடிச்சிட்டா அவங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து மிளகாத்தூள் போட்டே வந்து இது செய்ய போகிறேங்க. நீங்கள் வந்து பச்சை மிளகா போட்டு கூட செஞ்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நமக்கு வதங்கணும்னா அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். சீக்கிரம் சமையல் செய்யணுன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க இந்த பயிரை வந்து இதில் போட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி கொஞ்சமாக நான் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் சாம்பார் பொடி. சாம்பார் பொடினா இது வந்து வீட்லேயே செஞ்ச சாம்பார் பொடி தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடையிலேருந்து சாம்பார் பொடி வாங்குறதில்லை, இந்த சாம்பார் பொடி தான் எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சிங்க. இது வந்து நான் படையலுக்கு வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டேன். எதுக்குன்னா அன்றைக்கி அமாவாசைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிடாம செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பசங்களுக்கெல்லாம் பேக் பண்ணுவேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஆஃபீஸ் போனார். அன்றைக்கும் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேங்க. என்ன ஒன்றுனா ம இந்த மலையில் வந்து எந்த காக்காவும் வராது. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா காக்காவுக்கு ரொம்பவே கம்மி தாங்க. இருந்தாலும் வந்து இங்கே ஒரு சில குருவிங்க வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அணில் ஒரு ரெண்டு மூணு அணில் இருக்குது. அது எப்பயுமே ரெகுலராக வந்து சாப்பிடுங்க. ஸோ நானும் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு இது மத்தியானத்துக்கு மேலே எடுத்த வீடியோ தாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கறியும் அதுக்கப்புறமா மீனும் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு சில பேர் நினைக்காதீங்க, என்னடா அமாவாசை அன்னைக்கு இவங்க நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னு. ஒரு சில பேர் வந்து அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. அது எதுக்குன்னு தெரியல. இருந்தாலும் நாங்கள் வந்து சண்டே பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவுமே எடுக்கலைங்க. ஸோ ப என்னென்னா நிறைய பேருக்கு தெரியும், இங்கே ஹைதராபாத்தில் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக மழை பேஞ்சிட்டே இருக்குது. சண்டே அன்றைக்கி வெளியிலேயே போக முடியல. அதனால தான் அன்றைக்கி நாங்கள் நான்வெஜ் எடுத்தோம். ஸோ எப்படி செய்யறேன்னு பாருங்கள். எப்பயுமே வைக்கிற சிக்கன் குழம்பு மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு அதில் சோம்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கொத்தமல்லி, கிராம்பு, பட்டை, காஞ்ச மிளகா இதெல்லாம் நல்லா வறுத்து எடுக்கணும். அதுலேயே பார்த்திங்கன்னா துருவின தேங்காய் போடணும். எப்போ வேணாலும் கரண்ட் ஆஃப் ஆகலாம். ஸோ பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வறுத்து அரைக்கணும்னு நான் தேங்காவை பார்த்திங்கன்னா கட் பண்ணியே போட்டுட்டேன். நீங்கள் போட்டிங்கன்னா துருவிட்டு தேங்காவை போடுங்க. அது நல்லா வறுபடும் போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கிராம்பு, பட்டை, தேங்காய், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க. இது ப சில பேர் பவுடர் மாதிரியும் அரைச்சிப்பாங்க. ஸோ நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வதக்கணும்ல வெங்காயம், தக்காளி, பூண்டு அதையும் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். என்னென்னா மழை பெஞ்சிட்டே இருக்கிறதால எப்போ வேணாலும் கரண்ட் ஆஃப் ஆகுங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நான் அரைக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இது நான் குக்கர்லேயே செஞ்சிட போகிறேங்க. என்னென்னா நாட்டுக்கோழி வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சாதான் வந்து நல்லா வேகும். ஸோ அதனால தாங்க குக்கரில் செய்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் சோம்பு, கிராம்பு, இலை இதை போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க கறியை இதில் சேர்க்க போகிறேங்க.
எப்பயுமே கறி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிட்ட பின்னாடி தாங்க நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா மஞ்சாத்தூள், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மிளகாத்தூள். மிளகாத்தூள் ஏன் கம்மியாக சேர்க்குறேன்னா ஆல்ரெடி காஞ்ச மிளகா போட்டு நம்ம வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம்ல. ஸோ கொஞ்சமாக நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். இது என்ன பேஸ்ட்டுனா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து கொத்தமல்லி, தேங்காய், காஞ்ச மிளகா அந்த பேஸ்ட்டு தாங்க இப்போ நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா விசில் வைக்க போகிறேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் அதை போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். ஸோ அதனால் இது ரெண்டு விசில் வச்சா போதுங்க. ஸோ ரெண்டு விசில் இப்போ ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்த்தா இப்போ ஒரு அரைவாசி வெந்துருச்சுங்க. நெக்ஸ்ட்டு இதை அப்படியே நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கணும் பார்த்திங்களா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதை வந்து இப்போ நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி நான் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சதெல்லாம் இருக்கிறதால நான் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா சேர்த்து அதை பார்த்திங்கன்னா மூடி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் நல்லா கொதித்து கறியும் நல்லா வெந்துருச்சுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டுட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னா நான் வந்து கறியை செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை சுக்கா மாதிரி செய்ய போகிறேங்க. ஸோ அது எப்படி செய்கிறேன்னு பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். ஸோ இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த கறியெல்லாம் நான் செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி சைஸில் தாங்க கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எப்பயும் போல் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி தான் கறியை சேர்க்கணுங்க. ஸோ நல்லா வதக்கிட்டுருக்கேன். இப்போ இன்னொரு அடுப்பில் நான் மீனை ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ட பின்னாடி இப்போ மீனெல்லாம் போட்டுட்டு அதில் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நான் எப்பயுமே வந்து உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு துண்டு இல்லைன்னா மூணு துண்டு மீனை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணி யாருக்கிட்டனா சாப்பிட கொடுப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வீட்டில் தான் இருக்கார். ஸோ அவருக்கிட்ட சாப்பிட கொடுத்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்ட பின்னாடி மற்ற மீனெல்லாம் போடுவேங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கறியை போட்டுட்டு கொஞ்சமாக நான் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா காரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் உரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி காரம் கம்மியாக போட்டிருக்கதால. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நான் மூடி வைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், அவ்வளோதாங்க. இந்த மீனும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ அவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் நான் செக் பண்ண சொல்ல போகிறேன் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு. எப்பயுமே நான் அந்த மாதிரி தாங்க கொடுப்பேன். ஸோ சாப்பிட்டு பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்காவும் ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே சாப்பிட வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.